விட்டி இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வந்திருக்க அனைவருக்கும் என் முதன் வழக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அது இல்லாமல் ஆடியோ ஃபங்க்ஷனுடன் கதாநாயகர் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு மேடையில் இருக்கும் பெரியவர்கள் எல்லாரும் சொல்ல முடியாது அனைவரையும் பார்த்துவிட்டு இந்த படத்தில் நான் பணியாற்றதில் மிக பெருமை அடைக்கிறேன் ஏனென்றால் சமீப காலங்களாக நம்ம தமிழ் திரைப்பட இண்டஸ்ட் இந்த நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் வெளியே நிறைய லாங்குவேஜ் பண்ணிட்டு இருக்கேன் நான் நேற்று கூட ரெண்டு நாள் கூட இருந்தால் வந்தேன் சில சொல்லப்படாத விஷயங்கள் இங்கே தான் நடக்குது அது உதவி இயக்குனா இருக்கும்போது அதை வரமாட்டேங்குது ஒரு படம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நசுக்கிறாங்க புதுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க எதை சொல்ல தெரியல பொதுவா இந்த படத்துறைய கதை சோலை சகோதர சோலை ஆர்மு அவர்கள் அவரும் நாலு தயாரிப்பாளர்கள் முக்கியமா அந்த நாலு தயாரிப்புகள் மிகப்பிக்க நன்றி சொல்றோம் ஏன்னா இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னா உண்மையில கண்டிப்பா தில்லு வேணும் அந்த தில்லுக்கு நான் ரொம்ப அது இல்லாம அந்த காடுவெட்டி ஐயா காடு வெட்டியாக நடந்திருக்கிறார்ல வாங்கிருக்கிறார் ஏன்னால் குறிப்பாக இந்த படத்தில் ஒரு முதல் இன்ட்ரொடக்ஷன் ஃபைன் எடுக்கும்போது எனக்கு மூணு நாள் டயலக்ஸ் சொன்னார் நம்ம சோழி தகுந்த ஷோலி அதுக்கு நான் நிறைய கட்ஸு சொன்னேன் பட் அது சூழ்நிலையில இங்கே நிறைய மழைகள் வந்தனால மறுபடியும் பேச் பண்ணிக்கலாம் சார் சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் இந்நாளையும் அந்த படத்துக்கு ஒர்க் பண்ண முடில இல்லைன்னா இன்னும் அந்த இண்ட்ரொடக்ஷன் அது சோழி சார் அந்த டயலெக் பேசிருக்கார் அதுவும் இல்லாமல் அந்த படத்தில் நிறைய விஷயங்கள் நான் சொல்லியே ஆகணும் எதுக்குன்னா அந்த படம் நான் ஷூட் பண்ணும்போது எல்லாமே எனக்கு தன்னுடைய ஒரு பெரிய உணர்வு வந்தது ஏன்னா அந்த ஷூட்டிங் சார்ந்த மக்கள் அனைவரும் ஷூட்டிங் வரும்போது அந்த மஞ்சள் ஐயா கான்வென்ட் குரு அதாவது ஏற்கனவே அவரை பத்தி கேட்டிருக்கேன் எந்த ஒரு அரசியல்வாதியும் மதிக்க மாட்டாரு தான் நான் தன்னுடைய ராஜ்யம் என்று வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மகா அவர் வந்து அவருக்கு இவ்வளவு பெரிய பாலோஸ் இருக்காங்களா சொல்லும் எனக்கு அது இன்னும் அந்த படத்துல மிகமா நல்ல வேலை செய்யணும் ஒரு ஆர்வம் வந்துச்சு ஏன்னா அந்த கதையில எனக்கு அந்த கதையோட ஒவ்வொரு சுச்சுவேஷன் எனக்கு மிகப்பெரிய உத்தியம் கொடுத்துச்சு ஸோ இந்த படத்துக்கு இன்னும் பிரம்மாண்டமா வேலை செய்யணும் சொல்லும் போது நானே கிளைமேக்ஸ் நிறைய விஷயங்கள் கொடுத்தேன் ஆனா அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு தயாரி பண்ண கொஞ்சம் லாஸ்ட் தான் இல்ல லாஸ்ட் தானே உங்களுக்கு ஏன்னா அவங்க அவங்க இல்ல அவங்க பட்ஜெட் பட்ஜெட்டா எடுக்கிறாங்க பட்டு கனல்கன்னோட பேச முடியல கண்ட்ரோலாகி போயிட்டு கண்ட்ரோல் மீறி இருக்கு ரெயின் அப்படிலாம் இருக்குது ஆனால் எடுத்து எடிட் பண்ணி பார்த்தோம் ரொம்ப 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 சந்தோஷப்பட்டாங்க ரொம்ப ஹாப்பி மறுபடியும் ரெண்டு நாள் பேட்சியே நான் நம்ம சோலை மா மாரி முத்துன மேனேஜர் அப்போ நான் கிடைக்க முடியாது சூழ்நிலை போச்சு உதவிகளை நம்ம எல்லாம் வேணாம் வந்தால் நீங்கள் வாங்குற பிடிச்சிக்கலாம் அப்படின்னாங்க ஸோ முக்கியமான இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும் பொதுவாக இப்போ நம்ம பிரதமர் மோடி ஐயா ராம ஜென்மபூமி ராமரை பிரதிஷ்டை பண்ணும்போது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை இந்துக்களும் அந்த இதை அன்றைய சாயங்காலம் அதாவது மாலை நேரத்தில் விளக்கேத்தீங்கன்னு சொன்னாங்க சில பேர் மட்டும் ஆறு மணிக்கு விலைக்கேத்தை விட்டால் நம்மளை தீவிரவாதி என்று சொன்னார்கள் இது முன்னாடி முதலீடு ஆற்றுக்கும் போது எல்லாம் சொல்லவே மாட்டாங்க வளர்ந்தோன்னு சொல்றாங்க ஆனால் என் ராமனுடைய கலரையே ராம என் ராமனுடைய கலர் வந்து நீளம் அந்த நீளத்தையே தன் தயாரிப்பு தயாரிப்பாளரின் கம்பெனி பேரா வைத்துக்கொண்டு கொண்டு இதற்கு வன்மம் செய்கிறோம் பார்க்கும்போது வேதனை இருக்கிறது அதற்கெல்லாம் இந்த கால்வெட்டி சரியான பாடம் புகட்டும் பார்க்கிறேன்